அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 124 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 03/05/2024, வெள்ளிக்கிழமை. சகோதரர் ஜைல்ஸ். எளிதாய் கிடைப்பதால் அலட்சியமாய் தோன்றலாம். அதற்கான மதிப்பை உணரும்போது தேடினாலும் கிடைக்காது. பிரான்சிஸுடைய மகன்களில் மூன்றாவது மகன் ஜைல்ஸ். உண்மையில் கடவுளால் நிரப்பப்பட்டவர், போற்றுதற்குரிய நற்பெயருக்கு தகுதியானவர், அடிக்கடி பரவசத்தில் மூழ்கி போகக்கூடியவர். அவருடைய அருள்வாழ்வு முன்னேற்றத்தில் படிமுறைகள் எளிதானவை. அவருடைய ஆழ்நிலை தியானத்தில் மொத்தம் 7 படிகள் உள்ளன. முதலில் நெருப்பு, இரண்டாவது அருள்பொழிவு, மூன்றாவது பரவசம், நான்காவது ஆழ்நிலை தியானம், ஐந்தாவது சுவை, ஆறாவது ஒப்புதல், ஏழாவது மாட்சி. இந்த படிநிலைகளை கடந்து முடிவில்லா பேரின்பத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. ஜைல்ஸ் ஒரு எளிய மற்றும் ஏட்டறியா மனிதர். இருந்தபோதிலும் அவர் தீவிரமாக அருள் வாழ்வில் நற்செய்தி மதிப்பீடுகளை கடைபிடித்து பிற்காலத்தில் புகழ்பெற்று விளங்கி உன்னதமான ஆழ்நிலை காட்சி தியானத்திற்கு உயர்த்தப்பட்டார். காலப்போக்கில் அவர் தொடர்ந்து கடவுளை நோக்கி உயர்ந்து கொண்டே செல்வதையே தனது நோக்கமாக கொண்டு வாழ்ந்து வந்தார்.
பொனவெந்தூரார் கண் கொண்டு கவனித்த அளவுக்கு அவர் அடிக்கடி பரவசம் அடைந்து கடவுளுக்குள் மூழ்குவார். எவ்வளவுக்கு என்றால் அவர் மனிதர் மத்தியில் வாழும் வானதூதர் போல தோன்றுவார். அசிசியாரின் அர்த்தமிகு அருள்வாழ்வு. பூவாக இல்லையே என்பதற்காக கல்லை ஒதுக்காதீர்கள். புறாவாக இல்லையே என்பதற்காக செடியை ஒதுக்காதீர்கள். ஏனெனில் அதனதன் வகையில் ஒவ்வொன்றும் முழுமையானது தான். முழுமையாக இருக்கிறது என்பதற்காக, கடினமாக இருக்கிறது என்பதற்காக, நமக்கு நிறைவு அளிக்கவில்லை என்பதற்காக எதையும் ஒதுக்க வேண்டாம். நம்மை சுற்றியுள்ள உலகை பார்க்கையில் படைப்பு திட்டத்தில் நாமும் ஓர் அங்கம் என்று புரிந்து கொள்வதன் மூலம் அனைத்திற்கும் பின்னணியாய் நின்று இயங்கும் இயக்கும் மெய்ப்பொருள் என்பது மனித நேயம் என்னும் உண்மையே அன்றி வேறெதுவும் இல்லை. எனவே அன்பாகி அறமாகி அருளாகி அணைக்கின்ற கரமாகி அடியோர்க்கு கனியாகி கணையாகி கருவாகி காக்கின்ற பொருளான கனியமுதமே ஊனாகி உணவாகி உயிராகி உள்ளத்தில் உறைகின்ற உத்தமனாம் இனிக்கின்ற கனியான இறையோனே, எம் பாதை நீ நடந்து வழி தருவாய் என்று ஜெபிப்போம்.